எந்தவித O T P கோட்டும் இல்லாமல் உங்களோட பாஸ்வேர்டை மட்டும் வச்சுக்கொண்டு TikTok கை எப்படி login பண்ணுறது, அதாவது ஏற்கனவே இருந்த TikTok கை நீங்கள் இன்னொரு ஃபோன்லேயோ அல்லது இன்னொரு அப்ளிகேஷன்லேயோ வந்து எந்தவித O T P code phone நம்பருக்கு அல்லது இமெயிலுக்கு O T P code இல்லாமல் பாஸ்வேர்டை மட்டும் வச்சு எப்படி ஒன் பண்ணிக்கொள்வது, அதுதான் வீடியோவில் உள்ள விளக்கமாக சொல்லியிருக்கேன். போயிட்டு உள்ள முழுமையாக வீடியோ பார்த்து அதன் பிறகு உங்களுக்கு பிரியோசனமாக இருந்தால் நீங்களும் அதை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி குடும்பங்களோட கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. உங்கள் TikTokல இந்த மேலே இருக்க இந்த மோடு கோடை கிளிக் பண்ணி இந்த செட்டிங் அண்ட் ப்ரைவசியை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி மறுபடியும் இந்த அக்கௌண்ட்னு சொன்ன ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் இதில் பாருங்கள் அக்கௌண்ட் இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்குது. இதில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட ஃபோன் நம்பர், உங்களோட இமெயில் எல்லாம் இருக்கும். முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளுங்க, இந்த ஃபோன் நம்பர் இந்த இமெயில் அட்ரஸ் வந்து உங்கள்கிட்ட இருக்கான்னு சொல்லி. அப்படி இல்லைன்னு சொன்னால் நார்மலாகவே இதை கிளிக் பண்ணும்போது சேஞ்ச் ஃபோன் நம்பர் இருக்கும். ஸோ நீங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளலாம் ஃபோன் நம்பரை புதுசாக. அதே மாதிரி நீங்கள் அதை O T P code கொடுத்து அக்சஸ் பண்ண பிறகு இமெயிலும் சேஞ்ச் இமெயில் என்று சொல்லியிருக்கும். ஸோ இப்போ பாவிக்கிற இமெயிலே நீங்கள் கொடுத்து அக்சஸ் பண்ணுங்கள். O T P கோடை கொடுத்து சாரி verify பண்ணுங்கள். verify பண்ண பிறகு நீங்கள் ஃபோன் நம்பர் இமெயிலில் உங்கள்கிட்ட இல்லாத பழைய ஃபோன் நம்பரையும் இமெயிலையும் ரிமூவ் பண்ணிடுங்க. ஏன்னு சொன்னால் பின்னால் நீங்கள் பாஸ்வேர்டுகள் மாற்றும் போதோ அல்லது வேறு ஒரு ஃபோனுக்கு மாற்றும் போதோ த தச்சி தவறி அந்த பழைய ஃபோன் நம்பர் பழைய இமெயிலுக்கு போயிட்டுன்னு சொன்னால் உங்களால் TikTok கை அக்சஸ் பண்ண முடியாது. ஸோ அதால் புது இமெயில் புது ஃபோன் நம்பரை கொடுத்து verify பண்ணிக்கொள்ளுங்க. அப்படியே நீங்கள் பேக்கில் வந்து அப்படியே வாங்க. வந்து இதில் பாருங்கள் செக்யூரிட்டி அண்ட் பெர்மிஷன் இருக்குது. இதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் பாருங்கள் டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் இருக்குது. இதுதான் நான் இப்போ வீடியோவில் சொல்ல வந்த விஷயம். இதை நீங்கள் கிளிக் பண்ணி இது ஒன் பண்ணியிருந்தேன்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் ஆஃப் பண்ணணும். என்ன காரணத்துக்குன்னு சொன்னால் இதில் பாருங்கள் phone number O T P code access வேணும், இமெயிலுக்கு O T P code access வேணும், அதோட பாஸ்வேர்டு. அப்போ இதைத்தான் நான் சொன்னேன்னு சொன்னால் TikTok நீங்கள் ஏற்கனவே க்ளோஸ் ஆனாக்கள் எதுவுமே செய்யலாது. TikTok கம்பெனி சொல்லிட்டுது ரெண்டத்தான் ஒன்று கட்டாயம் வேணும்னு சொல்லி. ஆனால் இப்போ யூஸ் பண்ணுற நீங்கள் இந்த செட்டிங் அமைச்சு வச்சுக்கொண்டு சொன்னீங்கன்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு TikTok மிஸ் ஆகிட்டு ஃபோன் தொலைஞ்சிட்டேன்னு சொன்னால் பாஸ்வேர்டை மட்டும் வச்சுக்கொண்டு நீங்கள் ஒன் பண்ணக்கூடும். O T P கோடோ இமெயிலில் வர O T P கோடோ எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை. ஸோ அதுக்கு என்ன சொல்லணும்னு சொன்னால் இந்த ஃபோனை டிக் பண்ணுங்கள். டிக் பண்ணி ரிமூவ் பண்ணுங்கள். ஸோ கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் ஃபோனுக்குரிய O T P code வந்து அங்கே ஸ்டாப் ஆயிரும். அதே மாதிரி இமெயிலை கிளிக் பண்ணுங்கள், டேர்ன் ஆஃப் கொடுங்க. டேர்ன் ஆஃப் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அதுவும் O T P code வந்து டிஸ்கனெக்ட் ஆயிரும். டிஸ்கனெக்ட் ஆயினோடனே டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் ஆஃப் ஆயிரும். டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் ஆஃப் ஆயின பிறகு அங்கே பாஸ்வேர்ட் மட்டும்தான் இனிமேல் உங்களோட TikTok கு வேலை செய்யும். ஸோ இனிமேல் வந்து உங்களோட TikTok துளைஞ்சிட்டோ அல்லது லொகோட் ஆயிடுச்சோ ஆட்டோமேட்டிக்காக அல்லது ஃபோனே இல்லை ரெண்டு இப்படி பிரச்சனைகள் வரும்போது நீங்கள் புது ஃபோனில் பாவிச்ச ஃபோன் நம்பரை போட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது உங்கள்கிட்ட பாஸ்வேர்டு கேட்கும். பாஸ்வேர்டை கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் TikTok அதில் பாட்டுக்கு ஓப்பன் ஆயிடும். இதுதான் இந்த செட்டிங். ஆனால் இதில் முக்கியமான பிரச்சனை ஒன்று இருக்குன்னு சொன்னால் இந்த மெத்தட்டை நீங்கள் ஆஃப் பண்ண பிறகு உங்களோட TikTok யூசர் நேமோ ஃபோன் நம்பரோ இமெயில் அட்ரஸோ பாஸ்வேர்டோ யாருக்கும் தெரியக்கூடாது. அப்படி தெரிஞ்சேன்னு சொன்னால் டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் ஆஃப் பண்ணியிருக்கிறதால அவங்களுக்கு யூசர் நேமும் பாஸ்வேர்டும் தெரிஞ்சால் அவங்க ஒன் பண்ணி எடுத்துருவாங்க உங்களோட எந்தவித O T P கோட்டும் இல்லாமல். ஸோ இது வந்து செக்யூராக செய்ய வேண்டிய விஷயம். ஸோ கொஞ்சம் கவனம். பிரியோசனமாக இருந்தால் தேவைன்னு சொன்னால் செய்து வச்சுக்கொள்ளுங்க. ஃப்யூச்சரில் TikTok துளைஞ்சாலோ ஃபோன் துளைஞ்சாலோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதோட உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ஒரு கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டுருங்க.